சித்தர்கள் வழிபட்ட வாழை அப்படிங்கிற தெய்வத்தை பத்தி தெரியுமா உங்களுக்கு?
ஓம் தேவி ஸ்ரீதேவி போற்றி.
நாம கேட்கிற விஷயங்கள் உடனடியா நடக்கணும்னா அதுக்கு நாம வழிபட வேண்டிய தெய்வம் வாழை தான். வாழைங்கிற பேரு சிலருக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஆதிசக்தியோட குழந்தை வடிவமான பாலாம்பிகையை தான் வாழைங்கிற பேர்ல சித்தர்கள் வழிபட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பாக்குற இந்த கோயில்ல அம்பாள் பாலாம்பிகை ரூபத்துல தான் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. இது என்ன கோயில்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க எந்த எந்த கோயில்கள்ல பாலாம்பிகையை தரிசனம் பண்ணிருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிருங்க. மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அனைத்து பெண் தெய்வ வடிவங்களுக்கும் மூத்த வடிவம் வாழை தான். கேட்ட வரங்களை உடனடியா கொடுக்கிற ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வமும் வாழை தான். ஏன் இப்படி சொல்றேன்னா அதுக்கு காரணம் இருக்கு. வழக்கமா பெரியவங்க கிட்ட போய் ஏதாச்சும் கொடுக்க சொல்லி கேட்டா அவங்க நிறைய யோசிப்பாங்க. இதை உனக்கு கொடுக்கலாமா வேண்டாமா, இதை கொடுத்தா அவன் சரியா பயன்படுத்துவானா இல்லையா அப்படின்னு நிறைய யோசிச்சுதான் அப்புறம் நம்மள்ட்ட கொடுப்பாங்க. ஆனா நம்ம வீட்டு குழந்தைங்க கிட்ட போய் எனக்கு இதை கொஞ்சம் கொடுக்குறியா அப்படின்னு கொஞ்சம் கெஞ்சி கேட்டா போதும், உடனே கொடுத்துருவாங்க. பாலாம்பிகையும் குழந்தை வடிவத்துல இருக்கிறதுனால நம்ம எது கேட்டாலும் டக்குன்னு கொடுத்துருவாங்க. அப்படியான பாலாம்பிகை அம்மன் இருக்கிற இந்த கோயில் தஞ்சாவூர் மாவட்டத்துல தில்லைஸ்தானம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. இது ஒரு தேவாரம் பாடல் பெற்ற சிவன் தலம். சுவாமி பேரு நெய்யாடியப்பர். திருவையாறு தாண்டி திருச்சி போற வழியில இந்த கோயில் இருக்கு. நம்ம சேனல் சார்பா மாதம் மாதம் இந்த மாதிரியான தேவாரம் பாடல் பெற்ற தலங்களுக்கு சுற்றுலா செல்ல இருக்கோம். நீங்களும் எங்க கூட சேர்ந்து கோயில்களை தரிசிக்க நினைச்சா ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு ஹாய் மெசேஜ் போடுங்க. அடுத்த பயணம் பற்றிய தகவல்களை நாங்க உங்களுக்கு அனுப்புறோம்.